ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே நிற்கிறோம் அப்படின்னு நல்ல ஒரு காடுகளுக்குள்ளே தான் நிற்கிறோம். காடுகளில் வந்து ஒரு பாட்டி வந்து ஆடு வந்து வளர்த்துட்டு இருப்பாங்க போல. அதில் வந்து ஆடுக்கு இறக்கி அதை வந்து மேய்ச்சல். அந்த பாட்டிகிட்ட நம்ம பேசுவோம் வாங்க. பாட்டி, ஆடுகள்லாம் உங்கள் ஆடுகள் தானே பாட்டி?
ஆ ஆமாம், எங்கள் ஆடு தான்.
ஆடுகள் எப்படி வளர்க்குறீங்க, அதை பற்றி கொஞ்சம் சொல்கிறீங்களா?
எப்படி வந்து காட்டில் ஓடிட்டு மேய்ச்சிட்டு அலையுறோம்.
காட்டிலோடி மேய்ச்சிட்டு டெய்லி வந்துடுவீங்களா?
ஆமாம், தினம் வரோம்.
டெய்லி வந்துடுவீங்க.
ஆ ஆ
அப்புறம் ஆடுகளுக்கு இறையெல்லாம் என்ன பாட்டி வைக்கிறீங்க?
எதை ஏதாவது என்னைக்கோ ஒரு நாள் மழை இல்லைனாக்கி வாங்கி வைப்போம்.
வாங்கி வைப்பீங்க. ஏன் வாங்கி வைக்கிறதா என்ன வாங்கி வைப்பீங்க?
ஆ ஆ இந்த கடலை பொட்டு.
கடலை பொட்டா? ஆ, கடலை பொட்டுன்னா கடலை உமி மாதிரி வருமே, அதுவா பாட்டி?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆ சரி,
அது மாதிரி இந்த பொடிக்கடலை பொட்டு மாதிரி நம்ம கடலை குழா வாங்கி போடுவோம்.
ஆ சரி. கடலை நிலக்கடலையோட கொலை வாங்கி போடுவீங்க.
ஆமாம், அவ்வளோதான்.
அப்புறம் இது மூணும் போடுவீங்க.
புண்ணாக்கு.
புண்ணாக்கு புண்ணாக்கு வந்து தண்ணி நீர் தண்ணி அந்த இதில் கரைச்சி வைப்பீங்களா?
ஆமாம், சோறு பொங்குவோம், சோறு பொங்குவோம்.
சோறு பொங்குவீங்களா? நீங்க ஆடுகளுக்குன்னு சோறு பொங்குவீங்களா?
அது ரெண்டு மூணு அரிசி வச்சு பொங்குவோம்.
டெய்லி பொங்குவீங்க?
ஆமாம், தண்ணி
பொங்கி இது பண்ணுவீங்க. இப்போ குட்டி ஆடுகள் இருக்கு, குட்டி ஆடுகளுக்கெல்லாம் பால் இல்லை அப்படின்னா அதுக்கு நீங்க என்ன கொடுப்பீங்க?
அது பால் வாங்கி ஊற்றுவோம்.
பால் வாங்கியே கொடுப்பீங்களா?
ஆ ஆ
அது எப்படி வாங்கி கொடுப்பீங்க? அப்போ பாட்டில்ல இது பண்ணி நம்ம குழந்தைகளுக்கு கொடுத்த மாதிரியே.
பாட்டில்.
அப்ப இதுவும் கஷ்டம் தான், குட்டி ஆடுகள் வளர்க்கறது வந்து கஷ்டம் தான்.
ஆமாம் ஆமாம் ஆ ஆமாம்.
என்ன பாட்டி? இப்ப காடுகளுக்குள்ள போறீங்களே, அது உள்ள போயிடுச்சு அப்படின்னா நீங்களும் உள்ள போய் தான் பத்திட்டு வரணும்.
ஆ பசங்க. ஆமாம்,
வயசான காலங்கள்ல நீங்களும் அதை பின்னாடியே ஓடதான் செய்யணும். என்ன பாட்டி?
ஓடத்தான் செய்யணும். ஓட முடியல, முடியல.
ஓட முடியல என்ன?
ஆமாம்,
அதுக்கப்புறம் ஆடுகளுக்கு அந்த சைடு பாதுகாப்பா இருக்குமா எப்படி பாட்டி?
பாதுகாப்பாக நம்ம தான் பார்க்கணும், பார்த்துக்கணும் ஆட்டை.
பாத்துக்கணும்.
ஓ ஆ நாய் எதுவும் வந்து கடிச்சிடாம நம்ம தான் பார்க்கணும் ஆட்டை.
நாய்கள் எதுவும் வருதா இல்ல எப்படி பாட்டி?
ஆமாம்.
நம்ம தான் பார்க்கணும். என்ன பாட்டி?
ஆ ஆ ஆ
அப்போ ஆடுகள் வளர்க்குறதுங்கிறது வந்து கஷ்டம்தான்.
கஷ்டம்தான். ஆ அதே மாதிரி தான்.
ஒரு குழந்தைய எப்படி வளர்க்கமோ அதே மாதிரிதான் வளர்க்கணும்னா.
ஆ ஆமாம்.
நைட்டுக்கு தங்குறதுக்குலாம் நீங்க ஆடுகளுக்கு ஷெட் எல்லாம் போட்டிருக்கீங்களா இல்ல வீட்லயே இது பண்ணிடுவீங்களா?
செட்டு போடலை, செட்டு போடுறது கஷ்டமாக இருக்குது. நம்ம எடுத்து வச்சு போட.
அப்போ ஆடுகள் அவ்வளோ உங்களுக்கு கிடைக்கல என்ன பாட்டி?
அதான் அதான் ஒரே ஒரு இடத்துல கொஞ்சோண்டு இடம் இருக்குது.
ஆ
அதில் இந்த சீட்டு போட்டுக்க, அதில் தான் மழை பெஞ்சா போய் நிற்க மாதிரி சும்மா பனிக்குன்னு தான் கிடக்கு.
பண்ணிக்க. இந்த தடவை இந்த வருஷங்கள் எல்லாம் ரொம்ப மழை பெஞ்சுது, அப்போல்லாம் என்ன பண்ணீங்க பாட்டி?
ஆமாம், அப்போ அதான் கொஞ்சோண்டு இடம் இருக்குல்ல, அதுக்குள்ளே போய் நின்றுக்கிடும்.
அதுக்குள்ள போய் நின்றுக்குச்சு.
ஆ ஆ தனியாக தான் கிடக்கு.
ஏன்னா நிறைய பேருக்கு ஆடுகள் ரொம்ப பாதிப்பு உண்டாக்குச்சு, நிறைய மழைகள் வெள்ளத்துல போச்சு.
ஆ ஆமாம், எனக்கும் செத்து போச்சே.
உங்களுக்கு செத்து போச்சா?
ஆமாம், ரெண்டு மூணு போய்.
ரெண்டு ஆடு போயிடுச்சு என்ன பாட்டி?
ஆ ரெண்டு மூணு ஆடு போய்.
அதான் அப்ப பிள்ளைகளை மாதிரிதான் வளர்க்கணும், கஷ்டம்தான்.
ஆ ஆமாம்.
இதுல ரொம்பலாம் உங்களுக்கு ஒரு இது கிடைக்காதுன்னா.
அதில் என்ன கிடைக்கும்?
ஆடுகளுக்கு சாப்பாடு பண்றதுக்கு கேஸ்ல பண்ணுவீங்களா இல்ல விறகு தந்துவீங்களா?
விறகு பறிக்க தான் போய் விறகு பறிக்கிட்டு வந்து தானே எனக்கு தெப்பு போய் எடுத்திருந்தேன்ல.
அப்படியா?
அது இப்போ இறங்கிட்டு, தெப்பை எடுத்துட்டேல. இப்போ என் குடலு தான் இறங்கிட்டு வேற சவுங்காங்க டாக்டர்கிட்ட போனான்.
ஆ,
அது இறங்கிட்டு அதான் இப்போ எனக்கு ரொம்ப அலைய முடியாது, நிற்க முடியாமல் இப்போ உட்கார்ந்தேன்ல.
ஆடுகளுக்கு இல்லைன்னா நடந்து போயிட்டு நீங்க பாட்டுக்கு மேய்ச்சிட்டு இருப்பீங்கன்னா.
ஆமாம்
அப்போ ஆடுகளுக்கு இது பண்றதும் உங்களுக்கு விறகு தூக்கி உடம்பு சரியில்லாத இதுலதான் இது பண்ணிட்டு இருக்கீங்க என்ன பாட்டி?
ஆமாம்.
ஐயோ. இப்போ உங்களுக்கு எத்தனை ஆடுகள் இருக்கு பாட்டி?
எங்களுக்கு அண்ணாடில் கிடக்கல 10 20.
அந்த ஆடுகள் தான் உங்களுக்கு சாப்பாடா இல்லைன்னா உங்களுக்கு வேற எதுவும் உழைப்பு இருக்கா பாட்டி?
உழைப்புலாம் ஒன்றும் இல்லைம்மா, ஒன்றும் இல்லைம்மா.
ஒண்ணும் கிடையாது. அந்த ஆடுகள் தான். அந்த ஆடுகள் குட்டி விடுறது, அதுக்கப்புறம் அதை நீங்க கொடுத்துருவீங்களா?
ஆ, அது கொடுப்போம். அதோட இது சரியாக விற்க முடியும். என்னைக்கா ஒன்றுக்கு தாத்தா விற்ற மாதிரி ஆட்டை விட்டுக்கிட்டே இருந்தா சாப்பாடு காவடி போட முடியும்.
ஆ
அது ஒரு 5-6 ஆடு செத்துருவோம்.
ஆ. 5-6 ஆடு செத்துதுங்கீங்கல்ல, வெள்ளத்துல செத்துதுங்கீங்களா? அதுக்கு எழுதி கொடுத்தீங்க?
அது வெள்ளத்தில் இல்லை, அது
வெள்ளத்துல இல்லையா? இப்ப வெள்ள தண்ணியில செத்துதுனீங்களா? அதெல்லாம் கவர்மெண்ட்டுக்கு எழுதி கொடுத்தீங்களா?
இல்லை.
எழுதி கொடுக்கல. எழுதி கொடுத்துருக்கலாம், கவர்மெண்ட் கொடுக்குறாங்கல்ல.
அது நம்மளுக்கு ஆடு வந்து வெள்ளத்தில் சாவலை, சும்மா செத்துச்சு.
ஆ. மழையில.
சும்மா மழையில. ஆமா, சும்மா.
ஆமா, மழையில நனைஞ்சுக்கிட்டே செத்தாலும் கவர்மெண்ட் குடுக்குறாங்கல்ல.
ஆ ஆ சரி.
ஏன்னா 3 நாள் விடாம பெருமழை பெஞ்சதுல, அதுல ஃபுல்லாவே மழை டைம்ல செத்த எல்லாருக்குமே ஆடை காமிச்சு நம்ம விவோ ஆபீஸ்ல எல்லாம் வந்து பார்க்க வராங்க.
ஆ ஆ
பார்த்து இது பண்ணா குடுக்குறாங்களே. நீங்க அந்த இதுக்கு எதுக்குமே இது பண்ணலையா?
எழுதலையே.
ஐயா, அது பண்ணிருக்கலாம்ல பாட்டி.
ஆ, அப்படியா?
ஆமா.
ஆ ஆ.
ஒரு ஆடுக்கு 4000 ரூபாய் இது பண்ணி இது பண்றாங்க. நாங்க அது உங்களுக்கு தெரியாதா?
எனக்கு தெரியாது.
வீடு உங்க வீட்டு பக்கத்துல உள்ள யாருமே சொல்லலையா?
சொல்லுங்க.
சொல்லலைன்னு நீங்க கொஞ்சம் உங்க பஞ்சாயத்துல போய் நீங்க எழுதி கொடுத்துருந்தீங்கன்னு வைங்களேன்.
அவன் தர மாட்டான். எனக்கே என்ன 5 வயசு ஆயிட்டு இந்த தர மாட்டேங்காங்க.
முதியோர் ரூபா கொடுக்க மாட்டேங்காங்களோ?
ஆ, தர மாட்டேங்காங்க.
எழுதி கொடுத்தீங்களா போய்?
கொடுத்து எத்தனை நேரம் கொடுத்தேன், தரவே இல்லை வாரி.
ஒரு தடவை அப்போ மண்டே பெட்டிஷன் இருக்கும்ல, திங்கக்கிழமை கலெக்டர் ஆபீஸ்ல போய் தூத்துக்குடியில, தூத்துக்குடி பஸ் ஸ்டாண்ட்ல இறங்குங்க.
ஆ ஆ. அங்கே. ஆ. அது ஒரு ஆள் போய் எழுதி போட்டார், உடம்பு சரியில்லை. அந்த ஆள் எழுதி போட்டு இப்படி உடம்பு சரியில்லைன்னு எழுதி போட்டாரு.
ஆ.
அது வரல. அது மாதிரி இங்கே எங்கள் ஊர் கிராமத்துக்கிட்ட எத்தனை பேர்கிட்ட விட்டேன், ஒன்றும் தரல.
இங்க கொடுக்காதீங்க.
ஆ ஆ
திங்கக்கிழமை தூத்துக்குடி கலெக்டர் ஆபீஸ்க்கு போங்க. போய் எழுதி கொடுங்க.
ஆ
எல்லாம் ஆதாரு, உங்க ரேஷன் கார்டு எல்லாம் கொண்டு போய் உங்களுக்கு நீங்க இப்படிதான் ஆடு மேய்ச்சிட்டு கஷ்டப்படுறீங்க, இப்போ எனக்கு உடம்பு சரியில்லையா அப்படின்னு சொல்லிட்டு என்னால முடியலன்னு சொல்லிட்டு எழுதி கொடுங்க.
ஆ ஆ ஆ ஆ.
கண்டிப்பா உங்களுக்கு அது கொடுப்பாங்க. நிறைய பேர் வாங்கிட்டு தான் இருக்காங்க.
அப்படியா?
அது நீங்க பண்ணி பாருங்க பாட்டி.
இப்போ நம்மளுக்கு காட்டுக்கு போக முடியாது, இருக்க நிலமை.
உடம்பு சரியில்லை என்ன பாட்டி?
ஆ ஆ ஆ.
பஸ்ல உட்காந்து முடியாது.
ஆ, முடியாது முடியாது.
கொஞ்சம் உடம்பு
இப்போ பஸ்ஸில் ஏறினா மாதிரி கூட கொஞ்சம் குலுக்கி அடிக்க பெருசாக வந்துடும்.
உடம்பு சரியில்லைன்னு ஆஸ்பத்திரிக்கு போய் பாத்தீங்களா?
ஆஸ்பத்திரிக்கு தான் அங்கே சும்மா நாட்டு வைத்தியத்தை பார்த்தேன் பார்த்துட்டு
நாட்டு வைத்தியத்தை பார்க்காதீங்க பாட்டி, கவர்மெண்ட்.
ஆடு கொஞ்சம்
தெரியலையே பாட்டி எனக்கும்.
அதில் நிற்கா
ஓடிட்டா.
அந்த பக்கம்.
ஆடு நிக்குது வந்துட்டு
வா வா.
வந்து அங்க மேய்ஞ்சிட்டு இருக்கு பாட்டி.
ஹாய்.
அப்போ
பாய் பாய் பாய்.
எப்படி?
ம்.
நீங்க அந்த மாதிரி அங்க போய் இது பண்ணி ஆஸ்பத்திரியில போய் ஆ ஆ கொஞ்சம் பார்த்துட்டு நீங்க அதை எழுதி கொடுங்க.
சும்மா வச்சு அப்போ பார்ப்போம். சும்மா வந்து பார்ப்போமா?
ஏன்னா உங்களால உடம்பு சரியில்லை போக முடியலங்கீங்கல்ல, நீங்க அங்க போய் பாருங்க சரியா?
ஆ ஆ ஆ
தூத்துக்குடி கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியில போய் இது பண்ணுங்க.
ஆ ஆ
அட்மிட் பண்ணா உங்களுக்கு அது என்ன பிரச்சனையோ ஸ்கேன் எடுத்து பார்ப்பாங்க, படம் எடுத்து பார்ப்பாங்க.
ஆ ஆ.
அந்த படத்துல
அது போனோன்னு பார்க்க மாட்டாங்க அவ்வளோ.
இல்ல பாப்பாங்க. நீங்க வலிக்குன்னு சொல்லுங்க, பாப்பாங்க.
ஆ
எனக்கு நான் தூரத்துல இருந்து வாரேன், எனக்கு பிள்ளைங்க பாக்குறதுக்கு இல்ல, கொஞ்சம் பாத்து விடுங்கம்மா டாக்டர்கிட்ட கேளுங்க.
ஆ ஆ ஆ பார்க்க மாட்டேதான்.
பார்க்க மாட்டேங்காங்களா?
ஆ ஆ பார்க்க மாட்டேன்.
கேளுங்க, நீங்க கேளுங்க, பாப்பாங்க.
ஒரு பைசா மருமக ஒத்து பைசா தருவாங்க.
நீங்க ஆஸ்பத்திரிக்கு போங்க, கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியில சும்மாதான், காசு கிடையாது.
ஆ ஆ இப்போ ஆடு கிடக்குத்தப்ப தான் போகாம இருக்கேன்.
போய் கேளுங்க.
அந்த இடம் இது அங்கிட்டு,
பாட்டி அந்த ஆடை கூப்பிடுங்க, அந்த ஆடை காணலனோ.
பாய் பாய் போதே. அதான் இருக்குமா?
ஆமா, அந்த அதுல தோட்டம் ஒண்ணு இருக்குல்ல, அதுக்கிட்ட மேய்ஞ்சிட்டு இருக்கு.
இந்த ஆடு ஓடிட்டுல.
ஆமா பாட்டி.
நீ வந்து கூப்பிடுறது ஓடிட்டா.
ஓ, அந்த ஆடுகள் அங்க இருக்குன்னு கூப்பிடுறதுக்கு வந்துக்கலாம் பாட்டி. அது
சரியா?
சரிங்களா?
அதான் இருக்கா?
ஆமா, அந்த அங்க மேய்ஞ்சிட்டு இருக்குல்ல பாட்டி.
இது இல்ல நின்னுங்க.
இதான் அங்கிட்டு போய்ட்டு
இது இல்லைன்னா அங்க மேய போயிட்டு.
அது போயிட்டு சேர்த்து நல்ல ஆடு, அறிவு இல்லை ஆடு.
ஆமா பாட்டி. ஆஹா,
நான் வந்துருக்கு, நான் ஏற்கனவே வந்துருக்கு.
ஒரு சொல்றதுக்கு வந்துருது என்ன?
இது வானில்ல, வானி இல்லாம வந்துருக்கு பாரு.
ஆ, கரெக்டா சொல்றாங்க.
சொல்லுதா சொல்லு. அது நம்ம கொஞ்சம் அது வீட்டுல
ஆமா
இப்படி ஆடு வச்சு நல்லா இருக்குமா?
ஆமா பாட்டி.
வா போனா
ஆ,
பூரா இருக்குது. கொஞ்சம் தான் தண்ணி இருக்கு.
கண்ணு தெரிய மாட்டேங்குது என்ன பாட்டி?
ஆட்டை வச்சு வச்சு ஆடிய முடியும்.
அதில் ஒன்று தான் நிற்குது
அந்த ஒண்ணுதான் நிக்கி.
அது ஒண்ணுதான் இருக்கு. அவ்வளோ ஆடு இருக்கு பத்தியா? இங்கே இருக்காமா?
இங்க இல்லையா பாட்டி?
மொத்தம் ஆடு எங்க போயிட்டு?
இந்த அதுல நிக்குதோப்பா பாட்டி, அந்த அதுல நிக்குது.
பாரு.
இங்க அங்க இருக்கா?
ஆ, அந்த வீட்டுக்கு பின்னாடி நிக்குது.
அது
இந்த இங்க ரெண்டு நிக்குது, ரெண்டு எப்படி பாட்டி? பாட்டி ஆடை பத்திட்டு வரட்டும், நம்ம பார்க்கலாம் நெக்ஸ்ட். பார்ப்போம். இப்பதான் தெரிஞ்சுது. சூப்பரான பயங்கரமா இருக்கு இடம். அந்த பயங்கரத்துக்குள்ள அழகான பாருங்க தெரியும், சுத்தி காடு. காட்டுக்கு நடுவுல செவந்தி செடி இருந்து 3 கொடுத்துருக்கு பாருங்க. இதுதான் இயற்கையோட இது பறிப்பமா ஒரு பூ, செம ஸ்மெல்லு நல்லா இருக்குது.
ஆ
ஆ வாரேன் பாட்டி.
ஆ.
ஆ சரி பாட்டி.
ஒன்று காஞ்சிருக்கு. செவந்தி.
அங்க ஆடு இருக்காமா?
இல்லை.
இங்காடி ஆடு இல்லை பாட்டி. 3 செவ்வந்தி இந்த காட்டுக்கு. இது செவ்வந்தி செண்டு பூ சொல்லுவாங்க. மாலைக்கு வச்சு கட்டுவாங்க. நாங்களாம் 8th படிக்கும்போது இதை தலையில வச்சுட்டு ஸ்கூலுக்கு போவோம். சாட்டர்டே சனிக்கிழமை ஆயிடுச்சு அப்படின்னா பூ வச்சுக்கலாம்னு சொல்லி பெர்மிஷன் கொடுப்பாங்க. பூ கிடைக்கலன்னா இந்த பூ வச்சுட்டு போவோம். ரொம்பவே சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. அதுக்கப்புறம் நான் இந்த பூ அவ்வளோவா பார்த்ததும் கிடையாது செடியோடு. இன்னைக்கு தான் பார்த்து பறிச்சிருக்கேன். அதுவும் இந்த காடுகளுக்குள்ள இந்த கலரில் அவ்வளோ ஒரு அழகாக இருக்குது. சரி வாங்க போகலாம். ஏய் புல்லு.
சரி. இப்படி.
இது எதனால தேரி வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா, இப்போ நாங்கள் நிற்கிற தேரி காடு தான். இப்போ நிற்கிறது கீழே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சில இடங்கள் வந்து மேடாக இருக்கும். இது வந்து காற்றோட சுழற்சி காரணமாக ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு என்ன ஆயிரும் அப்படின்னா மண் வந்துடும். அப்படிதான் அந்த இடங்கள் வந்து நல்ல மேடாகவும் ஒரு சைடு பள்ளமாகவும் இருக்குது. அப்புறம் என்ன பார்க்கலாம் அப்படின்னா, அங்கே வித்தியாசமாக பார்க்கலாம்னா அங்கே ஒரு மரம் இருக்குது. அது என்ன மரம்னு பார்ப்போம். டிஃப்ரெண்டாக இருக்குது. கேளு, இந்த பூலாம் நீ பார்த்துருக்கியா இல்லையா? யாருக்கு தெரியுமா? ஏன் அது வேப்ப மரம் தான்ப்பா. அதுல வேற இல்ல, ரெண்டு மரம் இருக்கு.
முள்ளு மரம்.
முள்ளு மரம். இது வந்து உசுல முள்ளுமாங்க நினைக்கிறேன்.
எசலை.
அசலையா எசல முள்ளு.
எசலை.
அதுல பாருங்க எவ்வளவு கரையா மரத்துல நல்லா ஃப்ரெஷ்ஷா உள்ள பச்சை மரத்துல இவ்வளோ கரையா இருக்குது. இது வந்து ஆடுகளுக்கு வந்து நல்லா சாப்பிடும் எசல முள்ளு. இதோட இலை வந்து மாதுளம்பழ மரம் இலை மாதிரி இருக்குது. நெக்ஸ்ட் என்ன பார்க்கலாம்?
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், போதும்னு நினைக்கிறேன் இதோட வீடியோ. ஏன்னா இருட்டிருச்சு. இதுக்கு மேலே இந்த இடங்கள்ல நிற்கிறது வந்து கஷ்டம். ஏன்னா இருட்டிகிட்டே போகுது, நைட் ஆகுது. ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye friends.
Walking போவோமா?